இந்த மேடையிலே சிறப்பாக இங்கே தனது பணியை சிறப்பாக நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய அருமைக்குரிய எனது பாசமிகு மாப்பிள்ளை. நாடக உலகிலே மாப்பிள்ளை பற்றி எத்தனையோ விதமான ஒரு பெருமைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். நட்புக்கு இலக்கணம் வகுத்தார் போல் அதற்கு ஒரு அருமையான ஒரு விளக்கம் சொன்னார். அதுபோல் மரியாதைக்கு ஒரு இலக்கணம் என்றால் அருமைக்குரிய மாப்பிள்ளை மாதவன் மாப்பிள்ளை மட்டும்தான். அவர் தான் மரியாதை பற்றி நம்ம கற்றுக்கணும். என்றுமே அவருடைய உயர்வு இன்னும் மேலும் மேலும் சென்று கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் அந்த இன்றும் அந்த தொழிலுக்கும் மற்ற நடிகர்களுக்கும் ரசிகர்களுக்கும் என்றுமே மரியாதையோடு நடந்து கொள்ளக்கூடிய மிக சிறந்த ஒரு நாரதர், கலை உலகிலே ஒரு அதிரடியான ஒரு பேச்சாளர். நான் நாடகம் நடிக்கிறேன், வீடியோ பார்க்குறதுக்கு எனக்கு வெக்கமாக இருக்கும் ஒரு சில நேரங்களில். ஆனால் மாப்பிள்ளையை பார்க்கும்பொழுது அந்த சிறப்பான ஒரு பேச்சு, நடிப்பு, அந்த வெளியில் வந்ததுலேருந்து முடிக்கு வரணும், அந்த எந்த சோர்வும் இல்லாமல் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மாப்பிள்ளையை ரொம்ப பிடிக்கும். சென்ற மேடையில் கூட என்னால் உட்காந்துருக்க முடியாமல் தான் வந்து வாழ்த்தினேன். அதுபோல் மேலும் என்னை போன்று நிறைய ரசிகர்கள் வாழ்த்துவதற்கு உயர்வான ஒரு மனிதர் தனது மாப்பிள்ளை கருங்குளம் கொண்டெடுத்த ஜெயமாதவன் மாப்பிள்ளை அவர்களுக்கு சிறு காணிக்கையாக அன்பளிப்பினை கொடுத்திருக்கின்றேன். நன்றி மாப்பிள்ளை. மென்மேலும் வளர்க, வாழ்க, பல்லாண்டு வாழ்க வளமுடன். நமது புலன குடும்பத்தின் சார்பிலும் அனைத்து ரசிகருடைய சார்பிலும் நமது இசைக்கலைஞருடைய சார்பிலும் நாடக கலைஞருடைய சார்பிலும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி மாப்பிள்ளை, உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்களை வழங்கி இன்பக்கடலை ஆழ்த்திய, ஏன்னா நம்ம யாரை கதாநாயகராக பார்க்குறோமோ அவர்கிட்ட இப்படியான ஒரு வாழ்த்துக்கள் பெறுவதை விட மகிழ்ச்சியான தருணம் வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா நான் நாடகத்துக்கு பாட எடுத்தது எங்கள் ஐயா திருநாவுக்கரசர்ன்ற ஒன்று நாடகம் நடிச்சவங்க ஐயா அவர்கள்ட்ட. ஆனால் நாடகத்துக்கு பாட எடுத்த பொழுது அப்போ அந்த மாதிரி நாடகம் பார்க்கலாம் கூட்டி போவாங்க இல்லையா? அப்போ நான் பார்த்து சரி இவங்களை மாதிரி வரணும்னு ஆசைப்பட்டது ரெண்டு பேர் மட்டும்தான். என் மாமா மறைந்த முத்தப்பா மாமா அவர்கள், அதே போல் என் மாமா பெருமாள்ராஜ் மாமா அவர்கள். நான் கண்டு வியந்த, நான் இந்த ஒரு வார்த்தையை கண்டிப்பாக இந்த இடத்துல பயன்படுத்தணும், இது சரியாக தப்பானோட தெரியல. எங்கள் அப்பா முத முதல்ல பெருமாள்ராஜ் மாமா வந்து குறிப்பிடும் பொழுது அவர் சொல்கிற வார்த்தை, பெருமாள்னா தொழில் கிருக்கையா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவார். அந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, எப்பொழுதுமே அந்த தொழில் மீது கொண்ட, ஏன்னா இப்போ கூட மாமா விட நான் பார்த்த பொழுது அவ்வளவு ஆக்ரோஷமாக முத முதல்ல ஏரியூர்னு ஒரு மேடை, அப்போ அங்கே தான் முத முதல்ல துரைராஜப்பா நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் அப்பாட்ட நான் புத்தகம் வாங்கினேன். அந்த மேடையில் மாமா அவர்கள் அறிமுகம் கிடையாது. அதற்கப்புறம் அதே ஏரியூர் மேடையில் நான் அறிமுகப்படுத்தி இரண்டாவது மூன்றாவது மேடையில் மாமாவே என்னை முதல்ல அனுப்பிட்டு அதுக்கப்புறம் மாமா நடித்தாங்க. அதற்கு முன்னாடி முதல் வருடம் மாமா பார்த்தும் பொழுது என்ன சொல்ற, நெருப்பு பொறி பறக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல ஒரு சிறந்தர்க்கம். ஆமாம், 5 மணி இருக்கும் முடியும் பொழுது அந்த வள்ளி கூட அக்கா புதுக்கோட்டை இந்திராதேவி அக்கா அவர்கள், ஆமாம் சரியான தர்க்கம். உண்மையில நான்லாம் பார்த்து மிரண்டுட்டேன், இப்படிலாம் ஒரு நாள் பேச முடியும் அப்படி. அப்படி நம்ம ஒரு கதாநாயகராக பார்க்கக்கூடிய என்னுடைய அருமை மாமா அவர்கள்ட்ட இருந்து இப்படியான வார்த்தைகளுக்கு தகுதியானாலும் தெரியாது. ஆனால் அந்த வார்த்தைகளை மதித்து அவருடைய அந்த வார்த்தை உண்மையாக்க கண்டிப்பாக நான் பாடுபடுவேன். மாமா அவர்களுக்கும் மாமா அவர்கள் பெயரால் நடக்கக்கூடிய தளத்தில் என்னுடன் பயணிக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்திலே எனது பணிவான அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பு ரசிக பெருமக்களே, இடையூறுக்கு மன்னிக்கவும். அன்பு மகன் மாதவனை பற்றி ஒரு சில வார்த்தைகள்.
ஆமாம், ஆரம்ப நம்ம முத்தப்பாவிலேருந்து அருமை சகோதரர் உடப்பம்பட்டி பெருமாள்ராஜையாவிலேருந்து நிறைய கலைஞர்கள் நாரதரில். ஆனால் சிறு வயசில் எனக்கு தெரிய வந்துட்டு இவருடைய நாடகத்தை பார்க்குற தென்னை மரத்தில் ஏறி உட்காந்து நாடகம் பார்க்கும் இவ்வளோ வசதி இருக்குது நமக்கு, சேர் போட்டிருக்கோம். தென்னை மரத்தில் ஏறி உட்காந்து நாடகம் பார்த்தா ஏன் டேபிளுக்கு கீழே ஒரு 10-15 பேர், மேடை இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்ரு, வாத்தியத்தை பூரா நாங்கள் இங்கேருந்து கையில் தலையில் தூக்கிட்டு போனோம். இது எங்கே நடந்ததுன்னா நம்ம கிழக்க கடற்கரை பக்கம். அப்போ மாதவன் மகன் சின்ன பிள்ளை, இப்போ நாடகத்தை பார்க்க தென்னை மரத்தில் ஏறி உட்காந்து நாடகம் பார்ப்பாங்களா? அப்படியெல்லாம் பார்க்க வைத்து கலையை வளர்த்த அன்பு மகன் அவர்களுக்கு ஜோரா ஒரு தரம் கைதட்டி கொடுங்க. அது மட்டுமல்ல, 10 நாடகக்கார பேசிகிட்டு இருக்காங்கன்னா அதில் யாராச்சும் ஒரு ஆள் தொர்ராஜ் அவ சரியில்லாத ஆளியா, அவ குணங்கட்ட ஆள், ஏதோ ஒரு குறை சொல்லுவாங்க. ஆனால் இங்கே இல்லை, மதுரையில் இல்லை, புதுக்கோட்டையில் இல்லை, மணப்பாறையில் இல்லை, கரூரில் இல்லை, எந்த ஊரில் ஒரு 10 பேர் பேசினாலும் மாதவனை பற்றி யாரும் ஒரு குறையே சொன்னதில்லை. அந்த அது அவனுக்கு அது எப்படியோ ஆன அவர் தெய்வம். ஆமாம், தெய்வத்தோட அருளால் யார்கிட்டையும் கெட்ட பேர் வாங்கினதில்லை. ஒருத்தட்ட ஒரு நாடகத்துக்கு வர்றோன்னு சொல்லிட்டு நான் வர முடியாதுன்னு சொன்னதில்லை. காய்ச்சலோடலாம் வந்து உடம்பு முடியாதப்பெல்லாம் நிறைய மேடையில் நடிச்சிருக்கான் மையன். ஆமாம், அந்த வகையில் தொழிலை வந்து ஒரு தெய்வமாக மதிக்கக்கூடியவர். ஆமாம், அவருக்கு நாங்கள்லாம் அப்பாவாக இருந்து அவர் எங்களை பற்றி 2 வார்த்தை பேசுகிறதுக்கு நாங்களும் கொடுத்து வச்சுருக்கணும் இந்த காளியம்மன் வாசலில். உங்கள் எல்லாருடைய ஆசீர்வாதமும் அவருக்கு தேவை. ஜோரா ஒரு தரம் கைதட்டு கொடுங்க. அண்ணே. ம், ரைட்டு, சந்தோஷம் சந்தோஷம். உங்கள் பேர்? புதுநிலையப்பட்டியை சேர்ந்த அருமை அண்ணன் கே சந்திரன் அவர்கள் சார்பாக அருமை மகன் நாரதரா நடித்து நம்ம எல்லாம் மகிழ்த்து கொண்டிருக்கும் அருமை மகன் jeyamadhavan அவர்களுக்கு ரூபாய் 501 பரிசாக வழங்கிய அண்ணன் கௌரவத்துள்ளார். ஜோரா கைதட்டு கொடுங்க.
வாழ்த்துக்கள் வழங்கிய அன்பளி வழங்கிய அருமை அண்ணா சந்திரன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. வாழ்த்துக்கள் வழங்கி மகிழ்த்த எனது அருமை அப்பா, நாடக கலை வருவதற்கு முக்கிய காரணம் அப்பா துரைராஜ் அப்பா அவர்கள். அப்பா அவர்களுக்கும் மற்றும் வாழ்த்திய அத்தனை பெரியோர்களுக்கும் எனது சிறந்தாழ்ந்த நன்றி. இதை தவிர எத்தனை கூட வேறு வாழ்த்துகள் கிடையாது. அன்பு பெரியோர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்து ஏற்ற கலை பொறுப்புக்கு விளைகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.